அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் 10 பலன்களை பெற்றுத்தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுதினமும் போதிய ஒரு அற்புதமான இரண்டு சூறாக்களை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூறாவை பற்றி நபி அவர்கள் கூறும்போது, யார் ஒருவர் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த ஒரு இரண்டு சூறாக்களையும் வளமையாக ஓதி வருகிறாரோ அவர் மரணித்த பின்னால் அவருக்கும் சொர்க்கத்திற்கும் இடையில் எந்த ஒரு திரையும் இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் மரணித்த உடனேயே டைரக்டாக ஸ்ட்ரெயிட்டாக சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது ஒரு சிறப்பான சூறா, இந்த ஒரு சூறா தான் குர்ஆனிலேயே அதிக பலம் உள்ள சக்தி வாய்ந்த சூறாக்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட இரண்டு சூறாக்கள். ஆக இந்த இரண்டு சூறாக்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த 10 பலன்கள் என்னவென்றால், முதலாவது, நாம் எவ்வளவு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும், நாம் எவ்வளவு நோயின் நெருக்கடியின் மாட்டிக்கொண்டிருந்தாலும் இந்த இரண்டு சூறாக்களையும் தண்ணீரில் ஊதி நாம் இதை குடித்தோம் என்றால் நம்மினுடைய எல்லா நோய்களும் ஷிஃபாவை தருகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது, இந்த இரண்டு சூறாக்களையும் யார் அதிகமாக தன்னுடைய வீட்டில் ஓதுகிறாரோ அவனுடைய வீட்டில் ஷைத்தான் அண்ட மாட்டான், ஷைத்தான் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது, இந்த சூறாவை யார் வளமையாக ஓதுபவராக இருக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பாதுகாப்பிற்காக 2 மலக்குமார்களை சாட்டுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்காவது, இந்த இரண்டு சூறாக்களை ஓதுவருடைய உலக தேவைகள் மறு உலக தேவைகள் நிறைவேற்றி தரப்படுகின்றது. ஐந்தாவது, அவரினுடைய துஆக்கள் கபூலாக்கப்படுகின்றது. ஆறாவது, அவரினுடைய கடன், வறுமை பிரச்சனை, ஏழ்மை பிரச்சனை நீக்கப்படுகின்றது. எட்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணக்கூடிய பாக்கியம் கிடைக்கின்றது. ஒன்பதாவது, இதை ஓதக்கூடியவருக்கு பொறாமைக்காரர்கள், அநியாயக்காரர்களுடைய தீங்கிலிருந்தும் இவருக்கு பாதுகாப்பு கிடைக்கின்றது. பத்தாவது, இவர் மரணித்த பின்னால் நேரடியாக சொர்க்கம் நுழைவார் என்று சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு இந்த 10 விஷயங்களும் கிடைத்து விட்டது அப்படின்னு சொன்னால் இந்த உலகமே அந்த ஒரு மனிதனுக்கு சொர்க்கமாக மாறிவிடும். அப்படி இந்த 10 பலன்களை பெற்றுத்தரக்கூடிய அந்த ஒரு சூறாக்கள் என்ன?
ஆக கண்ணியமானவர்களே, இந்த இரண்டு சூறாக்களும் தெரியாதவர்கள் முஸ்லிம்களாக இருக்க முடியாது. இஸ்லாமியர்களாகிய எல்லாருக்கும் இந்த இரண்டு சூறாக்கள் தெரிந்திருக்கும் கண்டிப்பாக. ஆக கண்ணியமானவர்களே, மிகவும் இலகுவான சின்ன சூறா தான் இந்த சூறாவை முடிந்தளவு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் வளமையாக ஓதக்கூடியவர்களாக மாறிவிடுங்கள். இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் இந்த ஒரு 10 பலன்களை உங்களுக்கு கொடுப்பான். ஆக கண்ணியம் வாய்ந்தவர்களே, அந்த இரண்டு சூறாக்கள் என்ன அப்படின்னா, முதலாவது ஃபாத்திஹா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானுர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலின். அந்த இரண்டாவது சூரா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானுர் ரஹீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்தும் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் த அல்லதி யஷ்பஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மினல் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிய குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யுஅഖது ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அலீம். இப்படிப்பட்ட அந்த இரண்டு சூறாக்கள், ஒன்று ஃபாத்திஹா, இரண்டாவது ஆயத்துல் குர்சி. ஆக கண்ணியமானவர்களே, இதை இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் மனனமிட்டு வளமையாக ஓதுங்கள். நிச்சயமாக இதை ஓதக்கூடியவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் இந்த ஒரு 10 பலன்களையும் பெற்று தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.